அம்மா, அம்மா, எங்க அம்மாவை காணும், வேலைக்கு உள்ளவங்களையும் காணும். ஒருவேளை மாடியில் இருப்பாங்களோ? அம்மா, வீடே அமைதியா இருக்குது.
என்ன கார்த்தி குரல் மாதிரி இருக்குது? கார்த்தி எதுவும் வந்திருக்கானா?
அம்மா இங்கே இருக்கீங்க. உங்களை இந்த வீடு ஃபுல்லா தேடிட்டு இருந்தேன். என்னம்மா சாமியே கும்பிட்டுட்டு இருக்கீங்க?
வாப்பா கார்த்தி, கடவுளை தான் கும்பிடணும். கடவுளை தான் நமக்கு இவ்வளோ நாள் துணையாக இருந்திருக்காங்க. கடவுளை கும்பிடனால எந்த தப்பும் இல்லையேப்பா. அவர் துணையில தான் நம்ம நடந்துட்டு இருக்கோம். சரி வாப்பா, இன்னைக்கு தான் அம்மாவை பார்க்கணும்னு தோணுச்சா? ஃபோனு தான் டெய்லி பண்ணுவேன். நானும் எப்போ வருவேன் எப்போ வருவேன். இன்னைக்கு காலையில் தான் உன்னை பற்றி பிள்ளையார்ட்ட வேண்டிட்டு இருந்தேன். என் பிள்ளை வரமாட்டேங்கானா பார்க்கணும் போல இருக்கேன்னு என் வேண்டுதலை நிறைவேற்றிட்டாரு.
என்னம்மா உங்களை என்ன பார்க்க கூடாதுன்னா நான் இருக்கேன். என்னோட டியூட்டி அப்படிமா, என்ன பண்றது சொல்லுங்க. நீங்க தான் இந்த ப்ரொஃபஷனல் தான் நீ எடுக்கணும், டாக்டர் தான் நீ போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதுக்காக தான் டாக்டருக்கு படிச்சேன், உங்களோட ஆசைக்காக. இப்போ நீங்களே இப்படி சொன்னா எப்படிமா?
இல்லைடா தெரியும், அதுக்கு இந்த அம்மாவை மறந்துட்டா எப்படி? நானும் உனக்கு ஒவ்வொரு பொண்ணாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ அந்த பொண்ணு வேண்டாம் இந்த பொண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்க. கல்யாணம் பண்ணலான்னு முடிவில் இருக்கியே என்னம்மா தெரியல. சரி வா, கீழே போய் பேசலாம்.
அம்மா உங்களை பார்க்கறதுக்காக தான்மா நான் வந்திருக்கேன். அதுவும் இல்லாம பக்கத்து ஊர்ல தான் எனக்கு மீட்டிங் வேற. இன்னைக்கு திடீர்னு போட்டுட்டாங்க, நைட்டு தான் இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதான் காலையிலே வந்துட்டோம். நான் மட்டும் இல்லை, மதனும் வந்திருக்கான். வரணும்னு இருந்தான், அவனுக்கு திடீர்னு வீட்டில் இம்பார்ட்டன்ட் சொல்லி ஃபோன் வந்துச்சு, கிளம்பிட்டான். இனி வரும்போது கண்டிப்பா வருவான்மா மதன்.
ஏன்டா மதனையும் கூட்டிகிட்டு வர வேண்டியதானே? அவனை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. அவனுக்காக வரணும்னு இந்த அம்மாவை பார்க்கணும்னு இருக்கா பாரு.
இல்லைம்மா, அவனுக்கும் வர ஆசை தான். என்னன்னு தெரியல, ஊரில் யாரோ ரிலேட்டிவ் யாரோ இறந்துட்டாங்கன்னு ஃபோன் வந்துச்சு. அதான் கிளம்பி அர்ஜென்ட்டாக போயிட்டான். இனி வரும்போது கண்டிப்பாக வருவான். அப்புறம் உங்களுக்கு இன்னொரு குட் நியூஸ்மா, சொன்னால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
என்னடா குட் நியூஸு? பொண்ணு ஏதாவது பார்த்து வச்சிருக்கியா?
எப்படிம்மா கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க? பொண்ணு பார்த்தாச்சுமா. ஆனால் இப்போ உங்கள்கிட்ட நான் அதை சொல்ல மாட்டேன். ஏம்மா நீங்கள் வேற பொண்ணு கிண்ணுன்னு. இல்லைம்மா, ஒரு குட் நியூஸ். அது என்னன்னா, நானும் மதனும் சேர்ந்து அவங்க ஊர்லேயே ஃப்ரீயாக ஹாஸ்பிட்டல், அதுவும் கண் மருத்துவமனை இலவசமாக கட்டலான்னு பிளான் போட்டிருக்கோம். அப்போ அந்த ஊர்லேயே எல்லார்ட்டையும் கேட்டோம், எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க. நேற்று தான் அந்த ஊரில் என்ன எங்களை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு மரியாதை மாதிரி பண்ணாங்கம்மா.
பாருடா டேய், இதெல்லாம் நல்ல விஷயம். இதெல்லாம் அம்மாவுக்கு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் போட்டு சொல்லணும்னு தோணலைன்னு செஞ்சதுக்கப்புறம் சொல்லுங்க. சரி சரி, எப்போ சொன்னா என்ன, நல்லது தானப்பா பண்ணுங்க. சரி, இப்படி ஒன்றுனா பண்ணிட்டு இருக்கியே, கல்யாணம் எப்போ தான் பண்ண போற?
கல்யாணம் தானம்மா, பண்ணலாம். கல்யாணம் எப்படியும் பண்ணாமல் நீங்கள் விட போகிறது இல்லை. கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே ஹாஸ்பிட்டல் ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம், ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் கண்டிப்பாக எனக்கு கல்யாணம் தான். கவலையே படாதீங்க.
என்னடா நீ சொல்கிறத பார்த்தா ஏதோ பொண்ணு ஏதோ பார்த்து வச்சிருக்க மாதிரிலாம் பேசுகிற.
போங்கம்மா, அங்கே எப்போ பார்த்தாலும் பொண்ணு பொண்ணே பேசிகிட்டு இருப்பீங்க நீங்கள். அப்புறம் இன்னொரு நியூஸ்மா, நீங்கள் இங்கே ஒத்தையில தானே இருக்கீங்க. ஆமாம், வீட்டில் வேலைக்கு எதுவும் ஆளுகள் யாரையும் காணும். எல்லாரும் எங்கே போனாங்க?
வேலைக்காடா? வேலை பார்க்குற ருக்கு வந்து அவங்க வீட்டில் ஏதோ விசேஷம்னு சொல்லி போனான். நேற்றே போனான், இன்னைக்கு வரல. சொல்லிட்டு தான் போனான், அக்கா இன்னைக்கு வரமாட்டேன்னு. அப்புறமா தோட்டக்காரனும் இன்னைக்கு வரல, என்னன்னு தெரில. அவருக்கு உடம்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டாரு. சரி அப்போ போகட்டு, அவங்களுக்கும் முக்கியமான வேலையில் இருக்கும்ல, நம்ம கூடயே இருக்க முடியுமா? சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு பெருசாக வேலையும் இல்லை, அம்மாவுக்கு மட்டும் தானே. ரெண்டு தோசை தான் ஊற்றி சாப்பிட்டேன். நீ வருவேன்னு தெரிஞ்சிருந்தா தடபுடலாக ஏதாவது பண்ணியிருப்பேன்டா. அம்மா கொஞ்சோண்டு குக்கரில் சோறு வச்சு ரசம் வச்சு தட்டுமாடா, சாப்பிட்றியா?
இல்லை இருக்கட்டும்மா, வேண்டாம். எனக்கு அங்கே மீட்டிங் முடிஞ்சோடனே அங்கே சாப்பாடெலாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு தான், இன்ஃபேக்ட் நான் சாப்பிட்டுட்டு தான் வர்றேம்மா. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள், நான் எப்பவுமே சாப்பாடு வாங்கிட்டு வரேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா?
நான்லாம் சாப்பிட்டாச்சுடா. சாப்பிட்டுட்டு தான் சரிங்க டிவி எவ்வளோ நேரம் பார்க்குறதுக்கு, போனேன் எவ்வளோ நேரம் தான் போட்டு நோண்டுறதுக்கு, அதான் போய் கடவுளையாவது பிரார்த்தனை பண்ணுவோமேன்னு அங்கே போய் உட்காந்துருந்தேன். அந்த நேரம் பார்த்து நீயும் வந்துட்ட.
சரி சரி, நீங்கள் ஒத்தையெல்லாம் இருந்ததெல்லாம் போதும். இனிமேல் இனியும் ஒரு 10 டேஸில் நீங்கள் என்னோட வந்துடணும், சரிங்களா?
என்னடா சொல்லிட்டு இருக்க புதுசு புதுசாக? 10 நாளில் நான் வரணுமா? ஏன் இவ்வளோ பெரிய வீட்டை விட்டுட்டு நான் எங்கடா வர்றதுக்கு?
அம்மா நீங்கள் கிடந்துங்க கஷ்டப்படாதீங்கம்மா. ஒருத்தங்களா இருந்தா என்ன, வீடு இருக்கட்டும், வீடு என்ன யாராவது தூக்கிட்டா போக போறாங்க. நீங்க பேசாம என்னோட வந்துருங்க. நான் அன்னைக்கே உங்களை கூப்பிட்டேன் வாங்க, நீங்க தான் வரமாட்டேன்ட்டீங்க. வாங்கம்மா, ஒத்தையில வந்து என்ன பண்ண போறீங்க? நானும் அங்கே தனியாக தான் இருக்கேன். வாங்க, நம்ம அங்கேயே இருக்கலாம். அப்புறம் மந்த்லி ஒன்ஸ் நம்ம இங்கே வரலாமா? வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எடுத்துட்டு போகலாம்.
கார்த்தி, ஏன் இந்த வீட்டை விட்டு எனக்கு பெரிய மனசு இல்லைன்னா, உங்கள் அப்பா ஆசையாக கட்டின வீடுடா. அதுதான் உங்கள் அப்பா ஞாபகமாக எனக்கு இருக்கும். இந்த வீட்டில் இருந்தேன்னா உங்கள் அப்பா எப்பவுமே என் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலுடா. அதுதான் நான் எங்கேயும் உன்னோட வரமாட்டேன். நீ இருந்துக்கேன்டா.
அதெல்லாம் கிடையாதும்மா. நீங்கள் அடுத்த வாரம் கண்டிப்பாக நான் கார் அனுப்புவேன், ஃபோன் பண்ணுவேன். நீங்கள் கிளம்பி வந்துக்கிட்டே இருக்கீங்க லக்கேஜ்லாம் பேக் பண்ணிட்டு. இனி நம்ம அங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம் சொல்லிட்டேன். நானும் நீங்கள் வீட்டில் எல்லாரும் இருப்பாங்க வேலைக்காரங்களான்னு நினச்சி பார்த்தா யாரும் இல்லை, ஒத்தையில இருக்கீங்க. சப்போஸ் உங்களுக்கு உடம்பு முடியாம ஆனால் கூட எனக்கு எப்படிம்மா தெரியும் சொல்லுங்க. நான் எனக்கு இருக்கிறது நீங்கள் மட்டும்தான், உங்களுக்கு நான் மட்டும்தான் இருக்கேம்மா, புரிஞ்சுக்கோங்கம்மா.
சரிடா சரி, அதுக்கு என்ன? சரி நல்ல வீடா பாரு. அந்த ஊர்லேயே உனக்கு கல்யாணம் அமைஞ்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா.
அம்மா நான் இருக்கிறது ஒரு வில்லேஜ் தாம்மா. அது அந்த அளவு வசதி இருக்குமா என்னன்னு தெரியல உங்களுக்கு. எனக்கு இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன், கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. அதனால நீங்களும் வர இடத்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடு மாதிரி கண்டிப்பாக இருக்காது நான் இருக்கிற இடம்.
அதுக்கு என்னடா, எனக்கு ஒரு தேவை ஒரு சாமி ரூமு, ஒரு கிச்சனு போதும். இது இருந்தாலே எனக்கு போதும்டா. இதாவது இருக்கும்ல அந்த ஊரில்.
என்னம்மா நீங்கள் பேசுறீங்க? இது கூட இல்லாமையா, இந்த வசதிகள் கூட இல்லாமையா நான் இருப்பேன்? உங்கள் மகன் டாக்டர்மா, அதை புரிஞ்சுக்கோங்க. சரிங்கம்மா, நான் போய் படுக்கிறேன், நீங்களும் படுங்க. எனக்கு ஏன்னா ஏர்லி மார்னிங் கிளம்பணும். அது இல்லாமல் நாளைக்கு மார்னிங் டியூட்டிமா, கண்டிப்பாக போயே ஆகணும். லீவ் போட முடியாதுல்ல. உங்களுக்கு தான் தெரியுமே எங்களோட ப்ரொஃபஷனல் பற்றி.
தெரியும்டா தெரியும். ஒரு டாக்டருக்கு தூக்கம் கிடையாது, பகல் இரவுன்னு இல்லை. கண்டிப்பாக நம்மளை தேடி வர நோயாளிக்கு எப்பவும் நம்ம மருத்துவராக இருந்து தான் ஆகணும். புரியுது. அதான் நீ ஃபோன் பண்ணாட்டா கூட நான் அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
என்ன தம்பியும் அப்பாவையும் இன்னும் காணோம்? எவ்வளோ நேரம் ஆச்சு? அவ்வளோ தூரம் என்ன பிடிச்சி போட்டுச்சா என்ன மாப்பிள்ளைய? ஒருவேளை கல்யாணத்தை என்னவோ நாளைக்கே முடிக்க சொல்கிறாங்களோ என்னமோ, இன்னும் காணலையே. தம்பிக்கு பிடிச்சிருக்கோ என்னவோ ஒன்றும் தெரியலை. வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்ட போகிறான், அது மட்டும் புரியுது.
என்னம்மா துளசி இங்கே நிற்குதே?
மேடம் என்ன கவனத்துல இருக்காங்க? என்ன எக்கா, என்ன ரொம்ப கனவுல இருக்க போல இருக்கு. கனவுலத்துல கொஞ்சம் இங்க வாரியா?
அச்சச்சோ வந்துட்டாங்களே, ஐயோ கவனிக்கலையே. ஆ வாங்கப்பா, வாடா.
சரசு காப்பி கொண்டு வாமா. அப்பா என்ன வெயில் அடிக்கி.
டேய் ஏன்டா இவ்வளோ நேரம்? இப்போ கொஞ்சம் விட்டு அந்த ஊரே விலை பேசிடுவீங்க போல இருக்கே.
அதை ஏன் கேட்கக்கா, கொஞ்சம் விட்டா ஊரையும் வாங்கியிருப்போம், அத்தானுக்கு தங்கச்சியும் விலைக்கு வாங்கியிருப்போம். எப்படி
தெரியும்டா, நீ மொத ஆளாக கிளம்பும் போதே நான் நினச்சேன் அந்த பொண்ணை பார்க்க தான் நீ கிளம்புகேன்னு. உனக்கு அப்பாட்ட சொல்லட்டா?
சொல்லிக்கோ, நானே எப்படி சொல்லணும்னு தான் இருக்கேன். நீ சொன்னா ரொம்ப சந்தோஷம்தான். சொல்லு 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 பாப்போம்.
போடா லூசு, போன கதையை சொல்லுவியா? எதையாவது லூசுத்தனமாக பேசிக்கிட்டு. வாங்க, இவ்வளோ நேரம் ஆயிட்டு எப்பவுமே போனீங்க? இவ்வளோ நேரமாக அங்கே இருந்து பேசிகிட்டு இருந்தீங்க. என்ன மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிட்டோ? இவன் என்ன லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்? டேய் என்ன மச்சானை ரொம்ப பிடிச்சிட்டோ?
ஆமாம்மா, மச்சானையும் பிடிச்சிட்டு மச்சான்.
என்னடா இழுக்கிற என்ன?
இல்லம்மா, மச்சானையும் பிடிச்சிட்டு மச்சான் வீடையும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல வந்தேன்.
டேய் நல்ல பேச்ச மாற்றி பேச படிச்சிட்டடா நீ, நல்லா வருவ.
Thank you thank you thanks sister.
என்னடா அக்கா கிட்ட காதை காதை கடிச்சிட்டு இருக்க? என்ன மாப்பிள்ளையெல்லாம் பாத்தியா, பிடிச்சிருக்கா? இன்னும் ஒரு விவரமும் சொல்லாம முட்டையா சொல்லிக்கிட்டு இருக்க.
எம்மா அதான் சொல்லியாச்சுலம்மா, ரொம்ப பிடிச்சிருக்குமா. நீங்களே இந்த குடும்பத்தை வேண்டாம்னு சொன்னாலும் நான் விடாத மாதிரி இல்லை. மாப்பிள்ளை, மாப்பிள்ளையோட தம்பி, மாப்பிள்ளையோட அம்மா, மாப்பிள்ளையோட பாட்டி, அப்புறம் மாப்பிள்ளைக்க தங்கச்சி, எல்லாரையும் ரொம்ப பிடிச்சிருக்குமா எனக்கு.
என்னது?
இல்லைம்மா, எல்லாரையும் பிடிச்சிருக்குன்னு சிம்பாலிக்கா சொல்லுங்க. இது கூட உங்களுக்கு புரியலை. சீக்கிரமே கல்யாண டேட்டை குறிச்சிடலாம்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் அப்பாவும் சரி 2 நாள்ல டேட்டை குறிச்சு உங்களுக்கு சொல்லுவோம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
என்னங்க அவன் உளறிட்டு இருக்கான்? என்ன சொல்லுங்க விவரத்தை.
சரசு அவன் என்ன சரியாக தானே சொல்லுதான், அவன் என்ன விளையாட்டு பிள்ளையா? இந்த நான் தான் சொன்னேன் நாளை போட்டு நீட்டிக்காண்டான், 2 நாளில் ஜோசியரை பார்த்து தேதியை குறிச்சிருவோன்னு சொல்லியிருக்கேன். சீக்கிரமே கல்யாணத்தை வச்சிட வேண்டியதானே தாயி, இனி போட்டு இழுத்து இழுத்து என்னத்துக்கு? அப்புறம் அந்த புள்ள, அந்த மாப்பிள்ளை பையனுக்கு தங்கச்சி துளசியை ரொம்பவே கேட்டுது, அண்ணி நல்லா இருக்காங்களா என்னன்னு கேட்டுச்சு.
ஆமா, கேப்பால்ல கேப்பால்ல.
ஆமாங்க, அந்த பிள்ளை அன்னைக்கு பொண்ணு பார்த்துருக்கும் போதே அந்த பிள்ளை அண்ணி அண்ணின்னு சொல்ல ஆரம்பிச்சு. நல்ல பிள்ளை, நல்லா பிடிச்சிருக்கு பார்த்துட்டுங்க. அந்த பிள்ளையும் நல்ல குணமாக பேசுது. குடும்பத்தில் நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. அங்கே ஏதோ பாட்டி இருக்குன்னு சொன்னாங்க, அந்த பாட்டி எப்படி குணம்?
ஐயோ, அந்த பாட்டி நல்லா பேசுச்சு. அந்த பாட்டி தான் பார்த்துச்சு, வாங்க ஐயா இருங்கன்னு சொல்லுச்சு. ஐயோ, பேசுனா பேசிக்கிட்டே இருக்கும். துளசிக்கு மொத்தத்தில் நல்ல நேரம் போகும் அந்த வீட்டில்.
அது மட்டும் இல்லைம்மா, அந்த பாட்டி இருக்கக்கூடிய வீடை இடிச்சு ஒரு அடுக்காலையும் ஒரு பெட்ரூமும் ஒரு ஹாலும் போட போறாங்களாம். அதுக்கு ஆள்லாம் வர சொல்லிட்டாங்களாம். நாளையிலேருந்து வீடு கட்ட போறாங்களாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் எதுக்கு இருக்கிறதுல வச்சு சமாளிச்சுக்கிடுவா எங்கள் பொண்ணு அப்படின்னு அப்பா சொல்லுச்சு. இல்லையா, தனியாக வேணும் வீடு அவங்களுக்குன்னு வேணும்ல அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னாங்க.
பாவம் பத்தியா, நல்ல மாமியார் துளசிக்கு அமைஞ்சிருக்கா. இப்படிலாம் யார் நினப்பா சொல்லு? இருக்க இடத்துல இருக்கட்டுன்னு நினப்பாங்க. பரவாயில்ல, நல்ல குடும்பத்தில் என் பிள்ளை போகிறாங்க நினைக்கும் போது என்ன சந்தோஷமாக இருக்குது.
அப்புறம் துளசி, மாப்பிள்ளை பையன் உன்னை ரொம்ப ரொம்ப கேட்டதாக சொல்ல சொன்னாங்க.
லூசுப்ப லூஸ் மாதிரி ஏதாவது உளறிட்டே இருப்பான். போ, நான் அங்கே போகிறேன். ஏன்டா, நல்லா தானே போனேன், அங்கேருந்து வந்தோடனே ஏன் உனக்கு லூசு மாதிரியே தெரியுதே?
என்னது, நான் லூசா? ஆமாம், லூஸ் மாதிரி தான் ஆயிட்டேன். அந்த பிள்ளையை பார்க்கறது வரை கொஞ்சம் நல்லா இருந்தேன். பிள்ளையை பார்த்துட்டுனா அதுலேருந்து லூஸாக தான் தெரியுது.
என்னத்தை தான் புலம்பிட்டு கிடக்கானோ என்னமோ, நமக்கு ஒன்றும் விளங்கலை. துளசி, அங்கிட்டு துணியை துவைச்சி வச்சுருக்கேன், எடுத்து கொடியில் போட்டுறதாயி. காலெல்லாம் எனக்கு வலிக்கு. ஆ, இதோ போகிறேம்மா.